அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஐம்பத்தைந்தாயிரத்தை கடந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து தங்கத்தின் விலை ஏறுமுகமாக இருந்த நிலையில் தற்போது ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாயை கடந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தைந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கத்தின் விலை அதிரடியாக ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாயை கடந்து தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று சவரனுக்கு நானூறு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தைந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, இன்றும் தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. ஐம்பத்தைந்தாயிரத்தை கடந்து விற்பனை செய்யப்பட்டு வரும் நிலையில் இன்னும் எந்த அளவுக்கு தங்கத்தின் விலை உயர வாய்ப்பிருக்கிறது, இல்லை தங்கத்தின் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
வணக்கம் உமா. சென்னையில் ஆபரண தங்கம் இன்றைய தினம் கிராமிற்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று சவரனுக்கு ஒரே நாளில் மீண்டும் நானூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை தற்போது கடந்திருக்கிறது ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை. அதாவது இன்றைய தினம் சவரனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக தங்கத்தினுடைய விலை என்பது கடந்த சில நாட்களாகவே ஏற்றம் இறக்கமாகவே இருந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த இரண்டு நாட்களாக ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு என்று விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தொடர்ச்சியாக இன்று ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஏழை எளிய மக்களுடைய ஒரு நடுத்தர மக்களின் முக்கிய பொருளாதார ரீதியாக இந்த தங்கம் என்பது பார்க்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தற்போது அதிகப்படியான மக்கள் தங்கத்தின் மீது தங்களுடைய முதலீடுகளை செலுத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக வரலாறு காணாத வகையில் தங்கத்தினுடைய விலையேற்றம் என்பது தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. தொடர்ச்சியாக தற்போது ஒரு சவரன் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி விற்பனை செய்யக்கூடிய நிலையில் மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். தற்போது அனைத்து சுபகாரிய நிகழ்ச்சிகளும் இந்த மாதம் அதிகளவில் இருப்பதின் காரணமும் தங்கம் என்பது ஒரு முக்கிய முதலீடாகவே இருந்து வருகிறது. ஆஹ் அனைத்து சுபகாரியங்களுக்கும் தங்கம் என்பது அதிகப்படியானவர்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து தற்போது தங்கத்தினுடைய விலை என்பது உயர்ந்து கொண்டு வருகிறது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி மூணாயிரத்திற்கு கீழ் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது சவரனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரை பத்து நாட்களில் உயர்ந்து இன்று ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அதே பொறி அதே போன்று தங்கத்துக்கு நிகராக வெள்ளியினுடைய விலையும் தற்போது உயரத் தொடங்கி இருக்கின்றது. இன்றைய தினம் ஒரு ஒரு கிராம் வெள்ளிற்கு நாலு ரூபாய் ஐ நான்கு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து நூத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு வரை ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை என்பது எழுபது ரூபாய் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் கிராமிற்கே கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு மேல் உயர்ந்திருக்கின்றது. தங்கத்துக்கு நிகராக தற்போது வெள்ளியினுடைய விலையும் அதிரடியாக உயர தொடங்கி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த விலையேற்றம் என்பது இனி வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து நீடிக்கும் என தங்கக்கடை வணிகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கத்தினுடைய விலை என்பது மேலும் உயரும் எனவும் அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். உமா.
தங்கம் விலை தொடர்பான உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.